மதிப்புக்குரிய பேராசிரியர் சிதம்பரநாதன் அவர்களே, பேராசிரியர் பாலகுருசாமி அவர்களே, நண்பர்களே, சகோதரர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தேசம் ஒரு அசாத்தியமான தேசம். நீண்ட நெடிய தொன்மையான வரலாறு. எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அது அறிவியலாக இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம், கணிதமாக இருக்கலாம், தொழில்நுட்பமாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், உச்சத்தை தொட்ட நாடு நம்முடைய நாடு. பெரிய நீண்ட நெடிய கலாச்சார பண்பாட்டு பாரம்பரியமிக்க நாடு நம்முடைய நாடு. ஆனால் சுதந்திரத்திற்கு பின்னால நம்முடைய நாட்டில ஒரு குறிப்பான ஒரு பிரிவினர் கருத்துருவாக்கம் செய்யக்கூடியவர்களில் பெரும்பாலானவர்கள், அது கல்வித்துறையை சேர்ந்தவர்கள், படைப்பாளிகள், இவர்களிலே பெரும்பாலானவர்கள் அந்த உண்மையை சொல்வதில்லை, ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். இது காலனி ஆதிக்க சிந்தனையினுடைய ஒரு தாக்கம் இன்றைக்கும் படைப்பாளிகளிடத்திலே பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. நான் கல்வித்துறையில் இருக்கிறேன். எழுபது எழுபத்தி ஏழு வருடம் கழித்தும் கூட இன்றைக்கும் அந்த சூழ்நிலையானது இன்றைக்கும் நிலவிக் கொண்டிருக்கிறது. பேராசிரியர் பாலகுருசாமி அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள். நேற்று ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. உலகத்திலேயே நான்காவது பெரிய பொருளாதாரமாக நம்முடைய பொருளாதாரம் உருவாகி இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அத்தனை செய்தித்தாள்களிலும் அது தலைப்பு செய்தியாக வந்திருக்க வேண்டும். வேறு எந்த நாடாக இருந்தாலும் அது கொண்டாடி இருக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம். ஆனால் அது நம்மிலே கூட நிறைய பேருக்கு தெரியாது. அப்படித்தான் இன்றைக்கு வரைக்கும் இந்த கருத்துருவாக்கம் செய்யக்கூடியவர்கள், அது கல்வித்துறையில் இருப்பவர்கள், படைப்பாளிகள், ஊடகத்துறையில் இருப்பவர்கள், நீதித்துறையிலே கூட அவர்கள் பரவி இருக்கிறார்கள். இன்றைக்கும் இருப்பதுதான் நமக்கு பெரிய துரதிருஷ்டம். இவ்வளவு பெரிய சாதனைகள் புரியக்கூடிய நம்முடைய நாட்டில எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு வருஷங்களுக்கு முன்னால் உலகத்தினுடைய ஏழை நாடுகளிலே ஒன்றாக நம்முடைய நாடு இருந்தது. கல்வி அறிவு குறைந்த நாடாக இருந்தது. இதெல்லாம் அழிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷத்துல உலகம் முழுவதும் ஒரு பதினைந்து பதினாறு வருட காலம் ஆய்வுகளை செய்து ஒரு பெரிய குழு, பணக்கார நாடுகளுக்கு என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அதற்கு பெயர் Organisation for Economic Cooperation and Development, O E C D. அது ஒரு குழுவை அமைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில. அவர்கள் ஒரு பதினைந்து பதினாறு வருஷம் நாடு உலகம் முழுவதும் சென்று ஆய்வுகளை செய்து ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டார் வெளியிட்டார்கள். World Economic History Millennium Perspective என்று பெயர். உலக பொருளாதார வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கான பார்வை என்று. அதிலே சொன்னார்கள், கடந்த இரண்டாயிரம் வருஷ காலத்துல ஏறத்தாழ ஆயிரத்தி எட்நூறு எட்நூத்தி ஐம்பது வருட காலம் உலகத்தினுடைய பணக்கார நாடாக நாம் தான் இருந்தோம். அது மட்டுமில்லை, உலக பொருளாதாரத்தில மூன்றிலே ஒரு பங்கு நம்மிடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருஷங்களுக்கு முன்னாலேயே இருந்தது என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பாட புத்தகங்களில இன்றைக்கு வரைக்கும் அது முழுமையாகவில்லை. தேசிய கல்விக் கொள்கை வந்ததனாலே அதெல்லாம் இப்போது பாட புத்தகங்களிலே வந்து கொண்டிருக்கிறது.
அந்த அளவுக்கு நமக்கு ஒரு அந்த தாழ்வு மனப்பான்மை இன்றைக்கு இருக்கிறது. நம்முடைய தேசம் உலகளவில் பாராட்டப்படும் போது கூட நம்மால் அதை ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலை இந்த கல்வித்துறையில கருத்து உருவாக்குபவர்கள் மத்தியில, படைப்பாளிகள் மத்தியில இருந்து கொண்டிருக்கிறது. அது தமிழ்நாட்டிலே மிக அதிகமாகவே இருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், எத்தனையோ தொன்மையான பூமி தமிழ் பூமி. இந்த தொன்மைக்கு காரணமாக விளங்குவது நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு. இன்றைக்கு சென்னையில மத்திய செம்மொழி ஆய்வு மையம் ஒன்று இருக்கிறது. அதுக்கு பணம் கொடுத்து நடத்துவது மத்திய அரசு, ஆனால் அதற்கு தலைமை வைப்பது முதலமைச்சர். ஏனென்றால் அது காங்கிரஸ் கட்சி ஆட்சியில ஆரம்பிக்கப்பட்ட போது அப்போதைய முதலமைச்சர் நான் மட்டும்தான் அதற்கு தலைவராக இருக்க வேண்டும் என்று அந்த பொறுப்பை வாங்கி கொண்டார். ஆனால் அதிலே ஒரு விஷயம் என்ன இருக்கிறது என்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு உலக மொழியில் தமிழ் இன்றைக்கும் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னாலும் தொன்மையாக இருந்து வருகிறது, வாழ்ந்து வருகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஆன்மீகம். அந்த பக்தி இலக்கிய காலத்தை அந்த செம்மொழி ஆய்வு மையத்தினுடைய பாடத்திட்டத்திலிருந்து முழுவதும் எடுத்து விட்டார்கள். ஏனென்றால் அந்த பக்தி இலக்கியம் ஆய்வுக்கு வந்தால், சொல்லிக் கொடுக்கப்பட்டால் இப்ப இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழினுடைய பக்தி இலக்கியங்கள், இங்கே நடந்த பக்தி அந்த மூவ்மெண்ட் இயக்கம் தான் உலக நாடு முழுவதும் சென்று பரவிய விஷயம், இதெல்லாம் தெரியும் என்பதற்காக இதை எடுத்து விட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் தோற்று போன யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஆரிய திராவிட வாதம் இன்றைக்கும் கருத்துருவாக்க மத்தியில மக்களிடத்தில ஆஹ் பேசப்பட்டு வருகிறது. நம்முடைய தமிழகம் இன்றைக்கு இந்திய அளவில, தேச அளவில, பொருளாதாரத்திலே இவ்வளவு ஒரு முக்கிய நிலையில இரண்டாவது மூன்றாவது நிலையில இருக்கிறோம். பெரிய பண்பாட்டோடு விளங்கி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய வாழ்க்கை முறை, நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம். அவை எல்லாம் எதுவுமே சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை, பேசப்படுவதில்லை. வரலாறு மட்டும் மறைக்கப்படுவதில்லை, நிகழ்கால நடைமுறைகளும் கடந்த அறுபது எழுபது வருடங்களாக மறைக்கப்பட்டு வருகின்றன. அதற்கு காரணம் ஒன்று கல்வி, இன்னொன்று இந்த படைப்பாளிகளினுடைய உலகம். அதிர்ஷ்டவசமாக இந்த கல்வியில மாற்றங்கள் பெரிய அளவுக்கு இன்றைக்கு நடந்து வருகிறது. தேசிய கல்விக் கொள்கை வந்த பின்னாலே பாடத்திட்டங்கள் எல்லாம் தேசியம் சார்ந்து மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பழைய மெக்காலே கல்வி திட்டத்திலே படித்த நம்முடைய படைப்பாளிகள் எல்லோருமே இன்றைக்கும் நம்மை பற்றி தாழ்வாக பேசுவதையே நாம் ஒரு முக்கியமானதாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பெருமைகளை பற்றி, நடைமுறைகளை பற்றி பேசுவதில்லை. இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பது அசாத்தியமான ஒரு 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 உத்தி, போர் உத்தி. பேராசிரியர் அவர்கள் சொன்னார்கள், சிதம்பரநாதன் ஐயா அவர்கள் சொன்னார்கள், எப்படி அது திட்டமிடப்பட்டது என்று ஒரு பதினைந்து நாட்களிலே நம்முடைய பிரதமர் நாற்பத்தி ஏழு கூட்டங்களை நடத்தி இருக்கிறார். அதுல வெளியுறவுத்துறை அமைச்சரும் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் என்று சொல்லக்கூடிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அவர்களும் முக்கியமாக கலந்து கொண்டார்கள். அவர் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் யுஏஇ நாட்டிலே இருக்கும்போது இந்த தாக்குதலானது அந்த நம்முடைய இருபத்தி ஆறு பேரை தாக்கி உயிரிழக்க செய்த சம்பவமானது நடக்கிறது. அவர் அதை பாதியிலேயே முடித்துக் கொண்டு உடனே திரும்புகிறார். அங்கேயே முதல் கூட்டத்தை போட்டிருக்கிறார். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல இவர்கள் மூன்று பேரும் அப்போதே சந்திக்கிறார்கள். மறுவழியில விமானம் முழுவதும் பேச்சு. இங்கு வந்து பதினைந்து நாட்கள் அதற்காக தயார் செய்கிறார்கள். அந்த பதினைந்து நாட்களிலே நாற்பத்தி ஏழு கூட்டங்கள் போட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த நாற்பத்தி ஏழு கூட்டங்களும் எங்கு நடந்தது என்று யாருக்கும் தெரியாது. அது வெளியுறவுத்துறை அலுவலகத்திலே நடக்கவில்லை, பாதுகாப்புத்துறை அலுவலகத்திலே நடக்கவில்லை, யாருக்கு எங்கு நடந்தது என்று யாருக்குமே தெரியாது. அப்படி துல்லியமாக திட்டமிடப்பட்டுத்தான் அந்த இருபத்தி மூன்று நிமிடங்களில அவர்கள் அந்த பயங்கரவாதிகளினுடைய புகலிடங்கள் துவம்சம் செய்யப்படுகின்றன. அசாத்தியமான ஒரு காரியத்தை நம்முடைய தேசமானது செய்திருக்கிறது. அதனால இந்திய வரலாற்றில நிறைய புதிய ஒரு புதிய சாதனைகளை இது நிகழ்த்தி இருக்கிறது. இதுவரைக்கும் அவர்கள் வந்து தாக்கினால் நாம் பேச்சுவார்த்தைக்கு எப்போது போகலாம், போகலாமா அல்லது வெறும் மெழுகுவர்த்தி ஊர்வலம் நடத்திவிட்டு முடித்துக் கொள்ளலாமா என்கின்ற சூழ்நிலை இருந்தது. இப்போது முதல் முதலாக அவர்கள் பயந்திருக்கிறார்கள். தாக்கினால் பத்து மடங்கு, நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு திருப்பி தாக்குவோம் என்கின்ற சூழ்நிலையை நம்முடைய பிரதமர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். இதற்கு இடையில போந்து மத்தியஸ்தம் செய்ய பல பேர் வந்தார்கள். அப்படித்தான் இதுவரைக்கும் வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பாரத தேசத்தினுடைய தலைமை உறுதியாக சொல்லி இருக்கிறது, இதிலே மத்தியஸ்தம் செய்வதற்கு ஒன்றுமில்லை. அது அமெரிக்காவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் இங்கு வர வேண்டாம். இது எங்களிடத்தில் இருக்க, எங்களுக்கு இருவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, நாங்கள் தான் அதை தீர்ப்போம். பாகிஸ்தான் எங்களுடன் பேசுவதாக இருந்தால் ஒரே விஷயத்திற்காக பேசட்டும், அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கக்கூடிய காஷ்மீரை பற்றி பேசட்டும், இல்லையானால் இப்போது பயங்கரவாதத்தை நாங்கள் நிறுத்தி விடுகிறோம் என்று சொல்லட்டும், அதை தவிர வேறு எதுவும் பேசக்கூடாது என்று முதல் முறையாக சுதந்திர இந்தியாவிலே ஒரு பிரதமர் அவர்கள் ஒரு ஆட்சியானது சொல்லி இருக்கிறது. இது பெரிய மாற்றம். இது அமெரிக்காவுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பது பல வழிகளில முதன்மையாக இருக்கிறது. உலகத்திற்கு ஒரு பெரிய உண்மையை எடுத்துச் சொல்லி இருக்கிறது. தீவிரவாதத்தினாலே அதிகமாக பாதிக்கப்பட்ட நாடு நம்முடைய பாரத தேசம். எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் வருஷங்களாக நாம் பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறோம். ஆகவே இனிமேல் பாதிப்பு என்று வந்தால் அது பதிலடியாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, பயங்கரவாத செயல் என்பது இனிமேல் போராக கருதப்படும் என்பதை நம்முடைய அரசாங்கமானது சொல்லி இருக்கிறது. அது பயங்கரவாத செயல் என்று வந்தாலே அது போர், அந்த சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்முடைய படைப்பாளிகள் இதை பற்றி படை வீரர்களை பாராட்டுவதற்கு கூட தயங்குகிறார்கள். இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பே படை வீரர்களும் படைப்பாளிகளும். படை வீரர்கள் ஒரு பக்கம் தங்களுடைய உயிரை கொடுத்து நம்முடைய தேசத்தினுடைய ஒற்றுமையை, பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தினுடைய படைப்பாளிகள் துரதிருஷ்டவசமாக பெரும்பான்மையானவர்கள் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் தங்களுடைய மானத்தை கூட விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதை சொல்லுவதற்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தமிழகத்தில் நடந்து வருகிறது. ஆகவே இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு மிக முக்கியமான நாள். ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாலே திரு அர்ஜுன் சம்பத் நண்பர் அவர்கள் எனக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு கொடுத்து, நீங்கள் இருப்பீர்களா, இதை நடத்தி கொள்ளலாம் என்று சொன்னார்கள். உடனே நாங்கள் எல்லாம் சந்தித்தோம். முரளி வந்தார், விஜயாபதி பக்கம் அலுவலகத்திலே சந்தித்தோம். இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த முயற்சியானது மிக முக்கியமான முயற்சி. பேராசிரியர் சிதம்பரநாதன் அவர்கள், அர்ஜுன் சம்பத் அவர்களும் சொல்லுவார்கள், எனக்கு கடந்த ஒரு வருடமாக வற்புறுத்தி கொண்டிருக்கிறார், நாம் எல்லோரும் இந்த மாதிரி சந்திக்க வேண்டும், தேசியத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில, கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய வகையில நாம் கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். இதுல அரசியல் என்பது ஒன்றுமில்லை, தேசம்தான், தேசம் என்கின்ற ஒன்றுதான் பேசப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில இன்றைக்கு முதல் கூட்டமானது, சந்திப்பானது நிறைந்திருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது குறைவான பேர்கள் இருந்தாலும் கூட இது ஒரு நல்ல தொடக்கம். நம்முடைய முன்னாள் துணைவேந்தர் அவர்கள் சொன்ன மாதிரி இது தொடர்ந்து இந்த மாதிரி க படைப்பாளிகளினுடைய சந்திப்புகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய தேசம் அளப்பரிய சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறது, எதிர்காலத்தில் மிகப்பெரிய உச்சத்திற்கு போக இருக்கிறது. அப்படிப்பட்ட தேசத்தில நாம் குறைகளை சுட்டி காட்டலாம், ஆனால் தேசியத்தை குறை சொல்லக்கூடிய அளவில நம்முடைய படைப்பாளிகள் இருக்கக்கூடாது. ஆகவே தேசியம் சார்ந்த படைப்பாளிகள், கவிஞர்கள், கட்டுரையாளர்கள், எழுத்தாளர்கள் ஒன்று சேர வேண்டும். அதுதான் காலத்தினுடைய கட்டாயம். ஆகவே தமிழகத்தில இந்த மாதிரி தேசியத்தை பேசக்கூடிய அனைவரும் நாம் ஒன்று சேர்வோம், படைப்பாளிகளாக இணைவோம். என்றால் படை வீரர்களுக்கு ஒப்பான கடமை நம்மிடத்தில் இருக்கிறது. அதை நாம் துரதிருஷ்டவசமாக செய்ய தவறிவிட்டோம். ஆகவே இன்றைக்கு நாம் சூழலிப்போம். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும், இது நல்ல தொடக்கமாக அமையட்டும். தமிழகத்துல ஒரு வலுவான தேசியத்தையும் ஆன்மீகத்தையும் தெய்வீகத்தையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு பெரிய படைப்பாளிகள் குழுவை நாம் உருவாக்குவோம். தமிழகத்தினுடைய தலை விதியை மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.